The mutual fund industry in India is growing very fast. If you look at the best method for investors to invest in mutual funds, it is SIPs. SIP inflow has crossed 18,000 crores and hit an all-time high for the first time in history. So how can you as an investor make use of SIPs as the best way to maximize your returns? Join us this Saturday where we talk about how to align your SIPs to a financial goal, when to change your SIP and when to step up your SIP.
ஜெயிக்கப்போவது யாரு? தொடர்ந்து பேசுவோம். ஒரு கம்பெனி வந்து ஒரு பெரிய பிளேஸ்மெண்ட் பண்ணுது, எக்கச்சக்க பணத்தை மியூச்சுவல் ஃபண்ட்ஸ், இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ், பெரிய பெரிய பெயர் கொண்ட முதலீட்டாளர்கிட்ட பணம் ரைஸ் பண்ணுது. ரைஸ் பண்ண உடனே மார்க்கெட் என்ன நினைக்குதுனாக்கா, இந்த கம்பெனி பணம் ரைஸ் பண்ணிருச்சு, இனிமே பயங்கரமா வளரப்போகுது அப்படின்னு நினைக்குது. இவங்கெல்லாம் வாங்கியிருக்காங்க, அதனால இந்த கம்பெனி நல்லா பண்ணும் அப்படின்னு நினைக்குது. ஆனா எல்லா கம்பெனியும் இந்த இடத்துல இருந்து ஜெயிக்கிறது இல்லைங்கிறத நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும். பணம் நிறைய ஒரு கம்பெனி ரைஸ் பண்ணும்போது அதனுடைய பேலன்ஸ் ஷீட் மாறிடுது. சில நேரங்கள்ல அந்த பணம் கடனை அடைக்க யூஸ் பண்ணினாக்கா அப்போ அந்த பேலன்ஸ் ஷீட் வந்து இம்ப்ரூவ் ஆகும். சில நேரங்கள்ல கம்பெனிஸ் அந்த பணத்தை ரைஸ் பண்ணிட்டு அந்த பணத்துக்கு சொத்துக்களை உருவாக்கிட்டு அந்த பணத்தை ரைஸ் பண்ணி தன்னுடைய ஈக்விட்டி போர்ஷன் பெருசானதுனால மேலும் கடனை வாங்கி மேலும் எக்ஸ்பேண்ட் பண்ணாக்கா பேலன்ஸ் ஷீட் வீக் ஆயிரும். ஸோ பணம் ரைஸ் பண்ணும்போது ஒரு கம்பெனி என்ன பண்ணுது அப்படிங்கிறத பார்க்காம கண்மூடித்தனமா இவங்கெல்லாம் பணம் போட்டிருக்காங்க, அதனால இந்த கம்பெனி நல்லா தான் இருக்கும், அதனால அதுக்கு நல்ல ப்ராஸ்பெக்ட் இருக்குன்னு நினைக்கிறது எல்லா நேரத்திலையும் ஒர்க் அவுட் ஆகாது. ஸோ பணம் ரைஸ் பண்ணாக்கா ஒரு கம்பெனியில யார் இன்வெஸ்ட் பண்றாங்கன்றது அவ்வளவு முக்கியம் இல்லைங்க. அந்த பணத்தை வச்சுட்டு அந்த கம்பெனி என்ன பண்ணுது அப்படிங்கிறது தான் முக்கியம். யாரெல்லாம் கண்மூடித்தனமா இந்த இன்வெஸ்டர் லிஸ்ட்டை பார்த்து வாங்குறாங்களோ அவங்க அந்த இன்வெஸ்டரை நம்பி தான் போறாங்களே ஒழிய கம்பெனியை நம்பி முதலீடு செய்யறதில்லை. ஒரு இன்வெஸ்டரை நம்பி முதலீடு பண்றது அப்படிங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் தவறான ஒரு அணுகுமுறை. நான் மார்க்கெட்டுக்கு வந்த புதுசுல ஹர்ஷத் மேத்தாவை நம்பி எத்தனை பேர் வீணா போனாங்கன்றதை நம்ம கண்ணு முன்னாடி பார்த்தோம். 2000ல கேதான் பரேக்கை நம்பி வீணா போனவங்க எண்ணிக்கை எக்கச்சக்கம். 2008ல அனில் அம்பானி போன்றவர்கள் உருவாக்கிய அந்த இன்ஃப்ரா பூமை நம்பி வீணா போனவங்க எக்கச்சக்கமான பேர். கண்மூடித்தனமாக ஒரு குழும பங்குகளை வாங்கி வீணா போனவங்க எக்கச்சக்க பேர். இந்த குரூப் ஸ்டாக கண்மூடித்தனமா வாங்கலாம் அப்படின்னு நம்பி வீணா போனவங்க நிறைய பேர்.
இந்த இன்வெஸ்டர் பேர் இருந்தா இந்த ஸ்டாக்கை வாங்கலான்னு ஸ்டாக்ஸை பிளைண்டா வாங்கி நிறைய பேர் அடிபட்டிருக்காங்க. ஒரு ஒரு காலகட்டத்திலையும் இந்த தவறுகள் நடந்திருக்கு. The best investor பேரை பார்த்து கூட நீங்க லூஸ் பண்ண முடியும் பணம். அதுக்கு நல்ல உதாரணம், ராகேஷ் ஜுன்ஜுன்வாலா பேர் வந்த பல நிறுவனங்கள் சரியா பண்ணாத போது நிறைய இன்வெஸ்டர் என்ன பண்ணாங்க, அந்த கம்பெனியில தான் நிறைய ஷேர் வாங்கி வச்சிருந்தாங்க. அவர் நல்லா பண்ண கம்பெனிஸ்ல ஷேர் இல்லை, மோசமா பண்ண கம்பெனிஸை வாங்கி வச்சிருந்தாங்க. ஏன் அதை வாங்கினாங்க அப்படின்னு பார்த்தா கண்மூடித்தனமா அவர் வாங்கியிருக்கான்ற ஒரே ரீசனுக்காக வாங்கினாங்க. அவருக்கு சில பங்குகள் பெரிய வெற்றியை கொடுக்கும், சில பங்குகள் தோல்வியை கொடுக்கும். ஆனா இந்த பெரிய வெற்றிகள் தோல்விக்கு காம்பன்சேட் பண்றோம். ஆனா இந்த இன்வெஸ்டர்ஸ்க்கு இந்த தோல்வி பங்குகள் மட்டுமே இருக்கும் போர்ட்போலியோல. அப்ப அவங்களுக்கு என்ன ஆகும் உங்களுக்கே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஒரு இன்வெஸ்டர் பெயரை பார்த்து வாங்குறதுங்கிறது ஜெயிக்கிறதுக்கான வழியே இல்லை என்பது எனக்கு மார்க்கெட்டுக்கு வந்த நாள்ல இருந்து இன்று வரை ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு பிலீஃப். நான் இன்வெஸ்டர்ஸை மதிக்கிறேன், ஆனா அவங்களும் தவறு செய்வார்கள் அப்படிங்கிறது என்னுடைய பேசிக் அண்டர்ஸ்டாண்டிங். இப்போ மற்ற இன்வெஸ்டர்ஸ் தவறு பண்ணுவாங்கன்னா நீங்க பண்ண மாட்டீங்களான்னு கேட்டீங்கன்னா, நானும் நிறைய தவறுகள் பண்ணியிருக்கேன், எனக்கும் தவறுகள் நடக்கும். பட் நான் செய்யக்கூடிய சரியான முடிவுகள் அந்த தவறுகளை காம்பன்சேட் பண்ற வகையில இருக்கணும். அதனால்தான் நானே என்ன சொல்றதுன்னா, நான் இந்த பங்கு வச்சிருக்கேன், நீங்க கண்மூடித்தனமா வாங்காதீங்க அப்படின்னு பல தடவை நான் சொல்றேன். ஒரு 5 வருஷம் முன்னாடி நான் வந்து ஒரு நிறுவன பங்கை வாங்கினேன். நான் வாங்கின விலை வந்து 20 ரூபா. இதுக்கப்புறம் நிறைய பேர் என்கிட்ட வந்து கேட்பாங்க, என்னுடைய பெயர் அந்த நிறுவனத்தினுடைய ஷேர் ஹோல்டிங் லிஸ்ட்ல இருந்தனால அதை பார்த்துட்டு, சார் இந்த ஸ்டாக்கை வாங்கலாமா அப்படின்னு கேட்பாங்க. நான் சொன்னேன், இந்த ஸ்டாக்ல இதெல்லாம் ரிஸ்க் இருக்கு, இந்த ரிஸ்க் எல்லாம் இருக்கிறதுனால தான் இந்த பங்கு இந்த விலையில இருக்கு, இந்த ரிஸ்க் எல்லாம் எப்போ இந்த ஸ்டாக்ல இருந்து வெளியேறும்னு நமக்கு தெரியாது, எப்போ இது வெளியேறுதோ அன்னைக்கு இந்த நிறுவன மதிப்பு கூடலாம், நான் அது வரைக்கும் வெயிட் பண்ண ரெடியா இருக்கேன் அப்படின்னு சொல்லுவேன். இது என்கிட்ட வந்து கேட்டவங்கிட்ட நான் சொல்லியிருக்கேன். இப்போ என்கிட்ட கேட்காதவனுக்கு எதுவுமே தெரியாது, அவன் கண்ணை மூடிக்கிட்டு போய் அந்த பங்குகளை வாங்கியிருப்பான். கோவிட் வந்த போது அந்த 20 ரூபா பங்கு 9 ரூபாய்க்கு வந்தது, ரைட்? இன்னைக்கு அதே 9 ரூபா பங்கு 175 ரூபா இருக்கு. இதெல்லாம் சந்தையில நடக்கக்கூடிய விஷயங்கள். கண்மூடித்தனமாக ஒரு முதலீட்டாளர் பெயரை பார்த்து வாங்கக்கூடாது என்பதற்கு என்னுடைய இந்த அனுபவமே ஒரு நல்ல உதாரணம்னு நான் சொல்லுவேன். ஏன்னா கண்மூடித்தனமா என் பேரை பார்த்து வாங்கியிருந்தானா அது பாதி விலைக்கு வந்துச்சுன்னா அவங்களுக்கெல்லாம் என்ன பதில் சொல்ல முடியும்? யாரும் பதில் சொல்ல முடியாது. அதனாலதான் இதை செய்யக்கூடாதுன்னு நான் திரும்ப திரும்ப சொல்றேன். ஏன்னா எனக்கு வந்து 10 வருஷம் வெயிட் பண்றதுக்கு பேஷன்ஸ் இருக்கும், ஆனா எல்லா இன்வெஸ்டருக்கும் அந்த பேஷன்ஸ் இருக்காது. வருஷா வருஷம் பணம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி கண்மூடித்தனமா இன்னொரு பேரை பார்த்து வாங்கும்போது முக்கால்வாசி டைம்ல அவங்க ஸ்டக் ஆயிடுவாங்க. அந்த மாதிரி சிக்கிக்கொள்ளாமல் பார்த்து கொள்வதற்கு ஒரு ஒரு இன்வெஸ்டரும் போதிய முயற்சி எடுக்க வேண்டும். ஸோ பிளைண்டா இன்வெஸ்டர் பேரை பார்த்து ஒரு கம்பெனி ஸ்டாக்கை வாங்கக்கூடாது.
ஒரு கம்பெனியுடைய எதிர்காலம் எப்படி இருக்கிறது, எதிர்காலம் மேலும் பிரகாசமா இருக்குமா இன்னைக்கு இருக்கிறத விட, அதுக்கு என்னென்ன காரணங்கள் இருக்கு, அந்த பிரகாசமான எதிர்காலம் இன்னைக்கு நிறுவன மதிப்புல பிரதிபலிக்காமல் இருக்கிறதா அப்படிங்கிறத பார்த்தா தான் உங்களுக்கு ஒரு கம்பெனியை வாங்கணுமா கூடாதாங்கிறது தெரியணும். அது இன்னொரு இன்வெஸ்டருக்கு தெரிஞ்சிருக்கும்னு நீங்க அசியூம் பண்ணீங்கன்னா அது தவறு. ஏன்னா எனக்கு அந்த கம்பெனியில அது தெரியாத போது கூட நான் தைரியமா வாங்குறேன். நீங்க அப்படி இன்வெஸ்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா உங்களுடைய தேவைகள் வேற மாதிரி இருக்கலாம். ஸோ ஒரு இன்வெஸ்டர் பேரை பார்த்து பிளைண்டா வாங்குறதுங்கிறத எப்பவுமே தவிர்க்கணும். இன்னொரு விஷயம், இன்னைக்கு பெரிய பெரிய இன்வெஸ்டருக்கு நிறைய பணம் இருக்கு, எப்படியாவது டிப்ளாய் பண்ணணும்னு அவங்களுக்கு ஒரு ஆர்வம். இந்த ப்ரீ எலெக்ஷன் ரேலியில நிறைய பெரிய இன்வெஸ்டர்ஸ் வந்து கண்ணாபின்னான்னு சம்பாதிச்சிட்டாங்க. அதுவும் கவர்மெண்ட் சார்ந்த பாலிசி விஷயங்கள்ல ட்ரேட் பண்ணவங்களுக்கு நிறைய பணம் வந்திருக்கு. அவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த ஸ்டாக்ஸ் எல்லாம் வித்துட்டு பிரைவேட் பிளேஸ்மெண்ட்ல போய் பார்ட்டிசிபேட் பண்றாங்க. உதாரணத்துக்கு ஒருத்தர் ஒரு பேங்க் ஸ்டாக்கை வாங்கியிருப்பாரு, அது 3 மடங்கு ஆயிடுச்சுன்னா அதை வித்துருவாரு. வித்துட்டு வேற ஒரு கம்பெனியில பிரைவேட் பிளேஸ்மெண்ட்ல போய் பெருசா வாங்குறாரு, அதுவும் பெரிய தொகைக்கு. அவரை பார்த்து நீங்க அவர் பின்னாடி போய் வாங்குறதுங்கிறது ரிஸ்க். ஏன்னா அந்த ஸ்டாக்குக்கு என்ன ஆகும், அவர் எடுக்கிற ரிஸ்க் என்ன, அந்த ரிஸ்க் உங்களுக்கு சூட் ஆகுமான்றதை நீங்க யோசிக்கணும். இன்னைக்கு பிரைவேட் பிளேஸ்மெண்ட்ல நிறைய பெரு முதலீட்டாளர்களும் சரி, மியூச்சுவல் ஃபண்ட்ஸும் சரி, பிஎம்எஸும் சரி முதலீட்டு தவறுகளை செய்கிறார்கள் என்பது என்னுடைய கணிப்பு. என்ன ரீசன்னா, அவங்களுக்கு டிப்ளாய் பண்ற ஒரு அவசியம் இருக்கு, அவசரம் இருக்கு. அந்த அவசியத்துக்கும் அவசரத்திற்கும் அவர்கள் பல முதலீட்டு சமரசங்களை செய்கிறார்கள் என்பது என்னுடைய அப்சர்வேஷன். அந்த சமரசங்கள் அவங்கள ஒரு நல்ல இடத்துக்கு எடுத்துட்டு போகுமான்னு கேட்டாக்கா முக்காவாசி நிறுவனங்கள்ல அது நடப்பது கடினம் என்று நான் நினைக்கிறேன். In fact they may not go to a better place in many stocks. Some stocks they may go. இப்போ நீங்க கண்மூடித்தனமா இன்னொரு இன்வெஸ்டர் வச்சிருக்காரு அப்படிங்கிறத பார்த்து நீங்க வாங்கினீங்கன்னாக்கா, நீங்க தவறான பங்குகளை வாங்கிட்டா you will go to a bad place. அந்த ரிஸ்க் இன்னைக்கு மார்க்கெட்ல இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு ரிஸ்க். அதனாலதான் நான் திரும்ப திரும்ப சொல்றேன், இன்வெஸ்டர் பேரை பார்த்து வாங்குறவங்க ஜெயிக்கிறதுங்கிறது இந்த சந்தை சூழல்ல ரொம்ப கடினம். நிறுவனத்தை புரிந்து கொண்டு வாங்கினா தான் நீங்க உங்களை காப்பாற்றிக்க முடியும். அதுல இருக்கிற இன்வெஸ்டர் பேர் இருக்குன்றதுனால நீங்க காப்பாற்றப்பட மாட்டீர்கள். அதுக்கு ஒரு நல்ல உதாரணம் சொல்றேன், ஜீ டெலி. ஜீ டெலியில இல்லாத இன்வெஸ்டர்ஸே கிடையாது. பெரிய பெரிய இன்வெஸ்டர்ஸ் இருக்காங்க. ஆனா அந்த நிறுவனம் ரீட்டைல் இன்வெஸ்டரை பயங்கரமா போட்டு பார்த்துருச்சு. உங்க எல்லாருக்கும் தெரியும்.
இது மாதிரி நிறைய கம்பெனிஸ் இருக்கு. பெரிய இன்வெஸ்டர் பேரை பார்த்து நீங்க வாங்கினீங்கன்னாக்கா அதனால உங்களுக்கு வெற்றி கிடைக்கவே கிடைக்காது. நான் இன்னொரு ப்ராமினென்ட் எக்ஸாம்பிள் நான் சொல்றேன். லாஸ்ட் 5 இயர்ஸா பர்ஃபார்ம் பண்ணாத ஒரு கம்பெனி, பெரிய பெரிய இன்வெஸ்டர் பேரெல்லாம் இருந்தும் அந்த நிறுவனம் நல்லாவே பண்ணல. டெல்டா கார்ப் என்ற ஒரு நிறுவனம், நத்திங் ஹேப்பன். இது மாதிரி நூற்றுக்கணக்கான எக்ஸாம்பிள்ஸ் நான் சொல்லலாம். ஸோ இன்னார் இதுல பணம் போட்டிருக்கார் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக நம்ம ஒரு கம்பெனியை வாங்கக்கூடாது. இன்னார் இந்த பிரைவேட் பிளேஸ்மெண்ட்ல பார்ட்டிசிபேட் பண்ணார், இந்த மியூச்சுவல் ஃபண்ட் இந்த ஷேரை இவ்வளவு வாங்கினாங்க, இந்த QIPல இவங்கெல்லாம் இருந்தாங்க, இந்த விலையில QIP ஆயிருக்கு அப்படின்னு இன்வெஸ்டர் பேரை பார்த்து வாங்கக்கூடிய ஒரு வழக்கத்தை கைவிட வேண்டும். அதுக்காக நான் இன்வெஸ்டர் பேரை பார்க்காதீங்கன்னு சொல்ல, பாருங்க இவங்கெல்லாம் பணம் போட்டிருக்காங்க, இந்த மதிப்புல போட்டிருக்காங்க, இந்த நிறுவனத்துல போட்டிருக்காங்க, அப்புறம் அந்த நிறுவனத்துடைய ப்ராஸ்பெக்ட் என்ன, அதுக்குள்ளெல்லாம் போய் புரிஞ்சுக்கங்க. புரிஞ்சுக்கிட்டா உங்களுக்கு என்ன தெரியும், அவங்க டெசிஷன்ல இருக்கக்கூடிய பிளஸ் அண்ட் மைனஸ் உங்களுக்கு தெரியும், அந்த நிறுவனத்தில் இருக்கக்கூடிய பிளஸ் அண்ட் மைனஸ் உங்களுக்கு தெரியும், அந்த நிறுவனத்தின் எதிர்காலத்தை பற்றிய புரிதல் உங்களுக்கு வளரும். அப்போ உங்களுக்கு அந்த இன்வெஸ்டரை பத்தின ஜட்ஜ்மெண்ட் நல்லா கிடைக்கும். அந்த ஜட்ஜ்மெண்ட்டோட வெறுமனே டிராவல் பண்ணுங்க. Don't act on it, just go with the judgement. And அந்த ஜட்ஜ்மெண்ட் சரியா வருதாங்கிறத பாருங்க. ஒரு 4ல இருந்து 8 குவார்டருக்குள்ள உங்களுக்கு தெரிஞ்சிடும், அல்லது அட்லீஸ்ட் ஒரு டைரக்ஷன் கிடைச்சிரும். ஒருவேளை அந்த ஜட்ஜ்மெண்ட் சரியா போயிட்டு இருக்குன்னா அந்த இடத்துல நீங்க வந்து வாங்கலாம். பட் வித் the certainty that அவங்க டெசிஷன் சரியானது, வித் the conviction that அவங்க பண்ணது சரின்றது உங்களுக்கும் தோணுது, நீங்க முழுதும் அதை நம்புறீங்கன்ற அந்த கன்விக்ஷன் வந்தால் தான் நீங்க இன்வெஸ்ட் பண்ணணும். முதலீட்டாளர் பெயரை பார்த்து நிச்சயமா இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. இந்த சந்தை சூழல்ல நிறைய பேருக்கு பணத்தை எப்படியாவது இன்வெஸ்ட் பண்ணணுன்ற அவசரத்துல முடிவுகள் எடுக்கிறாங்க. அவங்களே என்ன பண்றாங்கன்னா இன்னொருத்தர் பேரை பார்த்து வாங்குறாங்க. நான் ஒரு சிம்பிள் திங் சொல்றேன். இப்போ ஒரு IPO வருது. அந்த நிறுவனத்துல அவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட தொகைக்கு இன்வெஸ்ட் பண்ண வேண்டிய ஒரு தேவை இருந்தது. என்கிட்ட வந்து கேட்டாங்க. கேட்கும்போது என்ன சொன்னாங்கன்னாக்கா, இன்னாரு வாங்க போறாரு அப்படின்னு சொல்லி தான் எங்கிட்டே வந்து இதை அவன் விற்க பார்க்கறான். அப்போ ஒரு இன்வெஸ்டர்கிட்ட இன்னொரு இன்வெஸ்டர் பேரை சொல்லி விற்கிறாங்க. இது ப்ரீ ஐபிஓலேயே நடக்குதுன்னா பாத்துங்களேன். ப்ரீ ஐபிஓ நடக்கும்போது என்ன பண்றாங்க, இவங்கெல்லாம் இருக்காங்க நீங்களும் இன்வெஸ்ட் பண்ணுங்கன்னு. அதாவது அவங்கெல்லாம் இருக்கனால நம்ம இன்வெஸ்ட் பண்ணிடுவோன்ற நம்பிக்கையில அவங்க அந்த ஒரு யுத்திய மார்க்கெட்டிங்க்கு நம்ம கிட்ட யூஸ் பண்றாங்க. ஸோ இது இன்ஸ்டிடியூஷனல் ஆயிடுச்சு இந்த பிஹேவியர். இன்ஸ்டிடியூஷனலா இந்த பிஹேவியர் இருக்கும்போது நிச்சயமா அதற்கு ஒரு விலை இருக்கும் என்பது என்னுடைய கணிப்பு. நான் பார்த்தேன், அந்த கம்பெனிக்கு வருவாய் ரொம்ப குறைவா இருக்கு, சேல்ஸுக்கு 10 மடங்கு 20 மடங்கு மார்க்கெட் கேபிட்டலைசேஷன், வளர்ச்சி இல்லை, எவனோ ஒருத்தன் போட்டிருக்கான்றா நம்ம ஏன் போனா எனக்கு வேண்டாம்னு நான் பொலைட்டா சொல்லி விலகிட்டேன். ஸோ இதெல்லாம் இன்னைக்கு சந்தையில பங்குகளை விற்கிறதுக்கான யுக்திகள், வாங்குறதுக்கான யுக்தி இல்லை. அதை நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும். இப்போ நான் அதை புரிஞ்சுக்கிட்டனால அதுலேருந்து தள்ளி நின்னேன். இப்போ அந்த ஷேர் ஏறாதா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா மேபி ஏறலாம். ஐபிஓ வந்த உடனே அந்த ஒரு கிராக்கியில ஏறலாம் ஒரு மாசத்துக்கு, பட் அப்புறம் இறங்கிரும். இப்போ ஜொமேட்டோவில் நடந்தது பார்த்தீங்களா, ஐபிஓ ஒரு விலையில் நடந்தது, அங்கேருந்து பல மடங்கு அதிகமாக போச்சு விலை. ஆனால் அதுக்கப்புறம் ஐபிஓ விலைக்கு கீழே வந்தது. அந்த டவுன்வர்ட் ஃபால்ல நம்ம மாட்டிக்க கூடாது. இன்ஃபேக்ட் பிரைஸ் நல்லா மார்க்கெட்ல டிஸ்கவர் ஆனப்புறம் வாங்குறதா என்னைக்குமே பெட்டர். நிறைய ஏஎம்சி ஸ்டாக்ஸ் லிஸ்டிங்க்கு அப்புறம் ஹை பிரைஸ் போயிட்டு அதுக்கப்புறம் ஒரு லோக்கு வருது. அந்த லோல இருந்து ஸ்டடி பண்ணி ஸ்டார்ட் பண்றதுதான் கரெக்ட். அந்த லோல போய் பாத்தீங்கன்னா ஐபிஓல வாங்கின இன்வெஸ்டர்லாம் வித்துட்டு வெளியே போயிருப்பான். பெரிய பெரிய பெயர்கள்லாம் இருக்காது. ஸோ எவன் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கான்னு பாக்குறது முக்கியம் இல்லை. நிறுவன மதிப்பு எப்படி இருக்கு, அதனுடைய ட்ரேடிங் ஹிஸ்டரி எப்படி இருக்கு, லாப வளர்ச்சி எப்படி இருக்கு, இதெல்லாம் எப்படி ஐபிஓக்கு அப்புறம் மாறிச்சு, அப்போ இந்த பெரிய பெரிய இன்வெஸ்டர்லாம் என்ன பண்ணாங்க, யாரெல்லாம் வித்து வெளியேறினாங்க, எப்போ வித்து வெளியேறினாங்க, எந்த குவார்டர்ல வித்தாங்க, என்ன மதிப்புல வித்தாங்க, இப்போ என்ன மதிப்பு இருக்கு, இன்னைக்கு இந்த நிறுவனம் எப்படி தெரியுது, இன்னைக்கு யார் யாரெல்லாம் இருக்காங்க, இதுல யாருமே இல்லையா, இதையெல்லாம் பார்க்கணும். யாருமே இல்லைன்னா கூட வாங்குறதுக்கான துணிவு நமக்கு வரணும். ஸோ ஒரு நிறுவனத்துல யார் முதலீட்டாளர் என்பது நிறுவன முதலீட்டிற்கு முடிவெடுப்பதற்கான ஒரு யுத்தி இல்லை. நீங்கள் எப்போது முதலீடு செய்ய வேண்டும், எப்போ அந்த நிறுவனத்துல நீங்க நுழையணும், என்ன மாதிரியான சிக்னல்ஸை நீங்க எடுத்துக்கிட்டு அந்த சிக்னலை பேஸ் பண்ணி முடிவுகளை வகுத்துக் கொள்ள வேண்டும் என்பதை புரிந்து கொண்டு பண்ணீங்கன்னா நீங்க நிச்சயமா ஜெயிப்பீங்க. ஜெயிப்பதற்கு எதை செய்யக்கூடாது என்று தெளிவாக தெரிந்து அதுக்கப்புறம் எதை செய்யணும்ன்றதை நம்ம பிளான் பண்ணோம். எதை செய்யக்கூடாதுன்னு தெரிஞ்சிக்காம எதையோ ஒன்று செஞ்சாக்கா ஜெயிக்க முடியாது. ஸோ ஜெயிக்க போவது யாருன்னா இந்த புரிதலோடு பயணிப்பவர்கள் உறுதியாக ஜெயிப்பார்கள். இணைந்து வெற்றியை நோக்கி பயணிப்போம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.